வணக்கம். இன்று ஒரு அதிகாரம் தலைப்பில் இன்னைக்கு 95வது அதிகாரம் மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அறிந்தது அற்றது போற்றிவினின். அற்றால் அளவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றால் நெடுதுய்க்குமாறு. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துவர்க்க துவரப் பசித்தே. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்து உண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிபேர் உடையான்கண் நோய். தீயளவு அன்றித் தெரியான் பெரிது உண்ணின் நோயளவு இன்றிப்படும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்ப செயல். உற்றான் அளவும் பிணியும் காலமும் பிணி அளவும் உற்றான் அளவும் பிணி அளவும் காலமும் கற்றான் கருதிச் செயல். உற்றவன் தீர்ப்பான் மருந்துழை செல்வான் என்று அப்பானால் கூற்றே மருந்து. நன்றி, வணக்கம்.